போன பார்ட்டை நம்ம இங்கேருந்து தான் விட்டோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Wait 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 இன்னும் நம்ம இன்ட்ரோவே சொல்லியே. Hello guys, welcome back to Mister Rock Star Gaming channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, fears to fathom episode two வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன்னாக நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். பார்ட் டூ அப்புறமா போஸ்ட் பண்ணுறதா அப்படின்னு சொன்னோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம் எபிசோட் டூவில். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பார்ட் ஒன் இன்னும் பார்க்கலையோ அவங்களாம் வந்து முதல்ல அதை பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரி கண்டினியூஷன் புரியும். யாரெல்லாம் அதை பார்க்கலையோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், முதல்ல அதை பார்த்துட்டு வந்துருங்க. அதே போல் நம்ம சேனலில் யாரும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனில் கிளிக் பண்ணி ஆளில் போட்டு வச்சுங்க. அப்போ தான் அந்த மாதிரி கேமிங் கண்டென்ட்ஸ்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் கரெக்டாக நம்மளை போன பார்ட்டில் இங்கே தான் இறக்கி விட்டு போனார். இந்த ரூமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தங்க போகிறோம் இந்த லாட்ஜில். Okay, open the door. Tie யாரா நீ? நம்மளுக்கு ஒரு ரூம் ஒன்று தேவைப்படுது சரியா? ஓகேங்க, இப்போ அவர்கிட்ட வந்து கேட்க சொல்லுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, என்னன்னு பார்க்கலாம்.
என்னங்க மேடம், தங்கறதுக்கு ரூம் வேணுமா?
ஆமாடா, எவ்வளோ? ஓகேங்க, நாற்பது டாலர் தான் சொல்கிறான். ஓகே, இப்போ பே பே பண்ணியாச்சு. இப்போ என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் நம்பர் நைனுன்றான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது காரை பற்றி கேட்கலாம், இருங்க.
ஓகே மேடம், அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அசிஸ்டண்ட்டான டாமி வந்து பார்த்துப்பான். இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டாலர் ஆகும். பே பண்ணிடுறீங்களா? ஓகே மேடம், நன்றி. நான் வந்து பார்த்தீங்கன்னா டாமிக்கு இதை பற்றி சொல்லிடுறேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துப்பான். ஓகே, நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் கிடச்சிரும். அப்புறம் லாஸ்ட்டாக ஒன்று சொல்லணும் மேடம் உங்கள்கிட்ட. மத் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நிறைய பேர் கெஸ்ட்டெல்லாம் வந்து இங்கே தங்குறாங்க. அவங்கள தயவு செஞ்சு எழுப்பணும் இல்லை டிஸ்டர்ப் பண்ணணும்னு மட்டும் நினச்சிடாதீங்க ப்ளீஸ்.
அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி நான் என்னடா பண்ண போகிறேன், பைத்தியக்கார பையில. சரி ஓகேங்க, அவன் ஏதோ உளறான், நம்ம கிளம்புவோம் வாங்க. இப்போ வந்து கார் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மார்னிங் வச்சிருமா, பரவாயில்ல. இந்த இத்து போன ஒரு லாஜிக் வந்து இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குதுன்னு எனக்கு தெரியாத போச்சு. அவன் யாரோ டாமின்றான், அவன் யாருன்னே தெரில. அவன் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மார்னிங் வந்து காரை ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுவானாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமை கண்டுபிடிக்கணும். இப்போ ஒன் டூ பார்த்துட்டோம், அப்படியே த்ரீ ஃபோரு இதுனா தந்துட்டுக்குது. அவரை டிஸ்டர்ப் பண்ணுவானான்னா வாங்க, அவன் தான் சொல்கிறது. அவே பை பை. ஓஹோ எப்பா, கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் பயந்துட்டுங்க. ஏன்னா அது டோர் நான் கிட்ட போகணுன்னு டக்குன்னு ஒரு சாத்து சாத்துச்சு, அதனால தான். சரி ஓகே, இப்போ four five six seven eight, அப்போ அந்த பக்கம் தான் போகணும். ஏன்னா அப்படியே இந்த சைடு தான் வருது number one two three four five six seven அப்படின்னு வருது. அப்போ நைன் அங்கே தான் இருக்கணும் கண்டிப்பாக. இப்போது என் கெஸ்ஸு படி கரெக்டாக இருக்கணும், மொக்கம் வாங்கக்கூடாது. அப்பா இப்போ தாங்க எல்லாமே ஆக்டிவேட் ஆகுது. அங்கே பாருங்கள், அப்பா காமிச்ச மெசேஜு, ஃப்ரெண்டுலேருந்து வந்தது எல்லாமே பாருங்கள். இப்போ தான் வந்து சென்ட் ஆகுது மெசேஜஸ்லாம். ஏன்னா இவ்வளோ நேரம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் கிடைக்கல இல்லையா, அதனால. அப்போ பாருங்கள், நம்ம வந்து அப்பாவுக்கு மெசேஜ் பண்ணிக்கிறோன்னு நினைக்கிறேன், எங்கே நீ இருக்கிற அப்படி இப்படின்ற மாதிரி. அதை பாருங்கள் கேட்டுக்கிறாங்க.
நீ எங்கே எதுவுமே ரிப்ளை பண்ணலையா, அப்பா வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுகிறாரு அப்படின்னு வந்து நம்ம பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு சொல்கிறா அப்படி. ஓகே டன்னு. எட்டு ஒன்பது. ஓகேங்க, இதுதான் நம்ம ரூமு. திறந்துடு சீசே. ஆஹா, ரொம்ப வாமாக இருக்குதாங்க உள்ளே. அதாவது ஒரு மாதிரி இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா சில்லுன்னு வெளியே இருந்தோம். பரவாயில்ல, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ஹவுஸாக இருக்குதான். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. டிவி இருக்குது. டேய் ஏன்டா ஒரு ப்ரோக்ராம் கூட நல்லதாக போட மாட்டீங்களாடா? ரொம்ப வெறுப்பேற்றுறானுங்க. ட்ராவில் என்ன இருக்குது, என்னென்னவோ இருக்குது. சரி ஓகே, அதெல்லாம் என்னத்துக்கு நம்மளுக்கு. அப்படியே இங்கே இருங்க, இப்படியா பார்ப்போம். கண்ணாடி. ஐ ஐ கண்ணாடியெல்லாம் மூஞ்சி தாங்க தெரிய மாட்டேங்குது. எல்லாம் மூஞ்சி கண்டுபிடிக்கலாம். இது என்னது, துணி வைக்கிற இடம் போல இருக்குது. உள்ளெல்லாம் போக முடியுமா? எவனாக்கிறானுங்களா? யாரும் இல்லையே. நேராக வந்து ஆஹா சாத்து முத்துங்க. ஓ ஓகே, இது உள்ள வந்துட்டா பேசக்கூடாது போலுக்குது. ம் ஓகேங்க, அப்போ பார்த்துக்கலாம் இருங்க. இது சம்பவம் ஏதோ அப்போ வச்சுருப்பானுங்க கண்டிப்பாக. என்னன்ற அட கம்யூனிட்டிக்கு பிறந்தவனே, என்னடா பண்ணுகிறீங்க? டேய் யார்ரா நீ? அட கம்யூனிட்டி, என்னை நீ நல்லா பயம்புத்திட்டுறா.
<laughs>
என்னடா சிரிப்பு அது, யார்ரா நீ?
என் பேர் டாமி மேடம். நான் தான் அந்த ஹோட்டலோட சர்வீசர். நூறு ஹோட்டலே தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த ஹோட்டல். உங்களுக்கு கிளீனிங் ஒர்க்கை பற்றி என்ன தெரியுமா மேடம்?
டேய் அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. முன்னாடி இருக்கிற உங்கள் மேனேஜர் தானே எனக்கு இந்த ரூமை கொடுத்தாரு.
<laughs> நான் இந்த ரூமை க்ளீன் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் வெளியில் இருக்கிறீங்களா மேடம் ப்ளீஸ்?
சரிடா, நான் போயிட்டு இரு, அந்த போய் லக்கேஜ் எல்லாத்துன்னு வந்துடுறேன். முதல்ல இவங்ககிட்ட இருந்து கிளம்பணுங்க. ஏன்னா எதுக்கத்தாலும் சிரிச்சுன்னுக்கிறான், பேக் மாதிரி பண்ணுங்கிறான், கொஞ்சம் ஆளே பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கிறான். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், போயிட்டு நம்ம அந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்துன்னு வந்துடலாம் இருங்க. ஏன்னா நம்ம கரெக்டாக அந்த ரூம் இது பண்ணோம் இல்லைங்களா, அங்கே தான் இப்போ நம்ம லக்கேஜெல்லாம் வச்சுட்டு வந்துட்டுக்கிறோம். முதல்ல லக்கேஜ் எல்லாத்தையும் வந்து உள்ளே வச்சிடலாம். அதுக்குள்ளே அந்த நாதாரி க்ளீன் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இருங்க. நேராக போவோம். இப்போ முதல்ல போய் லக்கேஜ் எடுப்போம். எங்கே இருக்குது லக்கேஜி? கரெக்டாக இங்கே வச்சுருந்தோம். ஓகே, இவனை தான் ஒரு வேளை டாமி டாமின்னு சொல்லுறது போல இருக்குது. இவன் போய் கரெக்டாக எடுத்துன்னு வந்துடுவான். நாங்கள் நம்ம காரை பார்க்கறதுக்கு ஆள் ஒரு சைஸாகிறான், பைத்தாகிற மாதிரி. இவன் எங்கேருந்து போய் எடுத்துன்னு வர போகிறான்? இதில் வேறு மேனேஜர் வேறு, அசிஸ்டண்ட் வேறு, இந்த ஹோட்டல் வேறு. நூறு வீட்லேயே பயங்கரமான ஹோட்டலாம். மோட்டல் ஹோட்டல் பேர் மோட்டல், சூப்பர் பேர்ரா, அருமையான ஹோட்டலில் வச்சுன்னுக்கிறீங்க. சரி ஓகே, இவன் நான் க்ளீன் பண்ணுறேன்னு சும்மா நின்றுக்கிறான். டேய் போய் க்ளீன் பண்ணுறா. ஏண்டா இதுக்கு நான் உள்ளே இருந்திருப்பேனேடா. இதுக்கு நான் க்ளீன் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் வெளியே இருங்கன்னா இப்போ நம்ம பார்த்து நின்று வேடிக்கை பார்த்துன்னுக்குறான் மூஞ்சியும் இதையும். சரி ஓகே, போய் நம்ம என்ன பண்ணலாம், போயிட்டு இது எடுத்துன்னு வந்துடலாம் லக்கேஜெல்லாம்.
ம் இப்போது எல்லா லக்கேஜும் வந்து ஒரு மூணு இல்லை ஒரு நாலு அப்படி எடுத்தா டக்கு டக்குன்னு திரும்ப வச்சுட்டு டக்கு டக்குன்னு வந்துடலாம். ஆனால் இது என்ன இப்படி எடுத்துன்னு போயினுங்கிறோமே, ரொம்ப வெறுப்பாகுது. ரெண்டு ரெண்டாக எடுத்துன்னு திருப்பி ரெண்டு ரெண்டாக இது பண்ணின்னு. ஏங்க கேப் எடுத்து தலையில் மாட்டணும், ஒரு கையில் வேறு எதுனா எடுத்துன்னு போகலாங்க. கேப் ஒரு கையிலையும் பை ஒரு கையிலையும். இதெல்லாம் அநியாயத்துக்கு டென்ஷன் ஆகுது. சரி ஓகே, கேம் அப்படி தான் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது, நம்ம ஆடுவோம். அதே போல் வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் இந்த மாதிரி நம்ம எங்கன்னா வெளியில் போகும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கார் பிரேக் டவுன் ஆகி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் தங்குற மாதிரி, இது வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு, இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸும் பார்க்கலாம் பாய்ஸும் பார்க்கலாம். உங்களுதுல யாருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த இடத்துல இப்போ பிரேக் டவுன் ஆயிடுச்சு காரு, கார் பிரேக் டவுன் ஆனதுனால இப்போ நீங்கள் இந்த மாதிரி ரூமில் தங்குவீங்களா, இல்லை நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் எடுப்பீங்க? அந்த மாதிரி நீங்கள் தனியாக மாட்டிக்கின்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னடா சம்மந்தமே இல்லாத என்னென்னோ பேசினுக்கிற அப்படின்னீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூவோட வீடியோ. பார்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி கண்டினியூஷன் புரியும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். வாய் வர கொஞ்சம் கொள்ளுது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு லக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு போய் கொண்டு இருக்கிறோம். ஓகே, இப்போ வேணா அவன் என்ன சொல்கிறான்னு தெரியலையே. நேராக திரும்ப போய் லக்கேஜை போட்டேன், ஒழுங்கு மரியாதை வெளியே போடா அப்படின்லாம். ஹொய், அவ்வளோதான். ஐய் வெளியே போ, அவ்வளோதான் முடிச்சிட்டல மவனை, நீ க்ளீன் பண்ண மாதிரி ஒன்றும் தெரிலடா, போடா வெளியே. நாங்கள் ஏதோ சொல்கிறான். இந்த பிரச்சனை பற்றி நான் ஜோ கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன் இந்த பீப்புங்கெல்லாம் இப்படி தப்பாக இருக்கிறாங்க? கருணை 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 என்னங்க சொல்கிறான் இவன்? ஐயோ. பட் ஆனால் கவலைப்படாதீங்க, நான் போயிட்டு உங்கள் காரை எடுத்துன்னு வரேன் அப்படின்ட்டான். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்கிற ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யாது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் வந்து எங்களை அணுகுற மாதிரி தான் இருக்கும். அதை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு அந்த அளவுக்கு எங்களுதில் வர்றதில்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெடி பண்ணுறதில்ல. He but good night அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். டை போட்ட வந்துட்டான். கது வேறு சாதின்னு போகிறாரு வென்று. டேய் இந்த பக்கம் திருப்பி வந்துட்டு இருந்துட போகிற, காரை போய் ஒழுங்கா எடுத்துன்னு வர, ஒரு ஸ்க்ராட்ச் இருக்கக்கூடாது காரில். ஒரு நாளைக்கு எவ்வளோ இது. இருங்க முதல்ல பாத்ரூமில் இப்போ பார்த்துட்டு வரேன். அவன் எதனா பண்ணி கிண்ணி வச்சிருக்க போகிறான். எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், போய் நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தாங்க. ஏன்னா பயங்கரம் வந்து டயர்டாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வலியும் வேதனையுமா இருந்துச்சு. ஏன்னா ஹோட்டலில் வேறு அவன் பயமுறுத்திட்டான், ஒரே இதுவாக இருந்துச்சு. அதனால் எவ்வளோ அமைதியாக இருக்குதுங்க, மயான அமைதி. டேய் டேய் ஏங்க யாருங்க அவன்?
ஏய் ஏங்க யாருங்க அவன்? யாரோ டோர் கிட்ட வந்து எட்டி பார்த்துட்டு போனாங்க. இருங்க இருங்க, ஆ அது போகிறான் பாருங்க, போகிறான் பாருங்க. டே டே டேய் டேய் நில்றா. ஏங்க தப்புங்க அதெல்லாம். டேய் நாலாம் நம்பர் ரூமில் தாங்க போகிறான். அப்பயே வந்து வேற கொஞ்சம் காஃபி குடிக்கணும், கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னான் இவ. ஏங்க தப்புங்க இதெல்லாம். நம்ம ஸ்டார்டிங் வந்து டோர் திறந்துட்டு இருந்துச்சு அந்த ரூமுங்க இது. திறக்க முடியாதுன்னு போட்டுங்க. சரி இருங்க, நம்ம ஒரு காஃபி குடிப்போம். ஏன்னா அப்பயே நான் அந்த லக்கேஜ் எடுக்கும் போதே காஃபி குடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஏங்க யாருன்னே தெரியலையேங்க, அவன் வந்து இங்கே பார்த்துட்டு போகிறாங்க. சரி பரவாயில்ல, இப்போ என்ன பண்ணலாம், ஒரு காஃபி ஒன்று குடிக்கலாம் இருங்க. அப்போ தான் வேலையே ஓடும். இப்போ ஏதோ ஒரு கேப்புக்கீனோ அப்படின்னு ஏதோ ஒரு இது, அதுதான் எடுத்துக்கிறேன். ஓகே குச்சாச்சு போலக்குது. இருங்க நம்ம போயிட்டு யாருக்கிட்டனா சொல். என்னங்க எல்லாமே கம்முன்னு. ஐயோ ஏதோ சவுண்டு வருதுங்க. ஏய் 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 ஏங்க என்ன? ஏய் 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 ஏங்க நான் ரிவர்ஸ் குத்த முன்னாடி போகுதுங்க. ரைட் அமுக்குனா லெஃப்டில் போகிறான், லெஃப்டில் அமுக்குனா ரைட்டில் போகுது. என்னங்க இது ஒன்றும் புரியலங்க. ஐயோ ஆஹா எனக்கு கிளியராக ஐயோ ஏதோ மெசேஜ் வருதுங்க. மெசேஜ் பார்க்குற அளவுலாம் நம்மளுக்கு தெம்பில்ல. பாருங்க மெசேஜ் கூட பார்க்க முடியல, கண்ணெல்லாம் கேர் ஆகிட்டுக்குது போலுக்குது. ஐயோ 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 ஏங்க நான் ரை ரைட்டு கொடுத்தா லெஃப்ட்டு அப்படி போகுதுங்க ஒரு மாதிரி. ஆஹா ஓகேங்க, டோர் எப்படியோ சாத்திட்டேன். போ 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 போ. இப்போ படகுது தான் நினைக்கிறேங்க, வேறு வழியே கிடையாது. நேராக போய் பத்துரு. ஐயோ என்னங்க இது, என்ன ஆச்சுன்னே தெரியலையாங்க எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியலங்க. என்னதான் ஆச்சு இப்போது? இப்போ பிளாக் ஸ்க்ரீன் ஆகிட்டுக்குது, எதுவும் சவுண்டும் இல்லை. பத்தாவதுக்கு யாரோ ஒருத்தன் வந்து பார்த்துட்டு வர போனான். டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணு பதினெட்டு ஆகுது, நடு ராத்திரி. என்ன ஆகுதுன்னு பார்க்கணுங்க. ஃபோன் அடிக்குது. ஏங்க இப்போதாங்க அவன் சொல்லிட்டு போனான். ஏங்க அது ஒர்க்கிங்லேயே கிடையாதுங்க அந்த ஃபோன். யாரோ போனாங்க. ஏங்க யாரோ போனா இப்போங்க. ஏங்க நான் பார்த்தேங்க, யாரோ ஒருத்தன் போனாங்க. டோர் திறக்கிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு எனக்கு, எல்லாமே கேட்டுச்சுங்க. இப்போது அந்த இடத்துல வேறு யாரோ டோர் தந்தாங்க. இங்கே பாருங்க, ஃபோனு உபயோகத்தில் கிடையாதுங்க அது. அதுலேருந்து வேறு ரிங்கு வருது. ஏங்க எனக்கு ஒன்றுமே புரியலங்க. உள்ளே வேற இப்போ இந்த இடத்துல போய் ஒருத்தன் ஒழிஞ்சாங்க. எனக்கு கண்டிப்பாக தெரியும், இப்போ எனக்கு திறக்கிறதுக்கும் பயமாகுதுங்க. ஐயோ ஏங்க இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலையேங்க எனக்கு.
ஓ ஏங்க இப்போ நம்ம தனியாக இருந்து ஒரு மாதிரி இதுனா எனக்கு ஓகேங்க. இப்போ உள்ளே யாரோ ஒருத்தர் இருக்கிறான். எனக்கு அதுதான் இப்போ ஒரு பக்கம் யாரோ கதவு தட்டுறாங்க. யாரு? Who is it? யாருன்னு தெரியல. Joe front desk open the door. ஆஹா, ஹோட்டலோட மேனேஜர் அவர் தாங்க வந்துருக்காருன்னு நினைக்கிறேன். இருங்க, எதுக்கும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ஐயோ எனக்கு ஒன்றுமே தெரியலையே. கொஞ்சம் இந்த சைடு வரலாம் இருங்க. ஆ ஓகே, அவர் தான் நினைக்கிறேன், அவர் தான் நினைக்கிறேங்க. போய் திறக்கலாமா? எனக்கு வேறு பயமாக இருக்குது. உள்ளே வேற ஒருத்தர் இருக்கிறாங்க, எனக்கு கண்டிப்பாக தெரியும். Open the door. ஆ ஓகேங்க, அவர் தான். ஏங்க சார் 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 நீங்கள் வாங்க சார். உள்ளே ஒருத்தர் இருக்கிறான். அந்த கம்யூனிட்டி கொஞ்சம் என்னன்னு கேட்டுருங்களேன், வாங்கலாம் கொஞ்சம். உள்ளே ஒருத்தங்கிறாங்க, இங்கே பார்த்தீங்களா? என்னங்க யாருமே காணோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் காஃபி குடிச்சேன் இல்லைங்களா, அதுக்கப்புறத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். மூணு பதினெட்டு திருப்பி நான் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் அந்த கேமை. மயக்கம் இப்போ தான் அந்த அம்மாவுக்கு வந்து தெளிதான் இப்போ சொல்கிறது. இப்போ பாருங்கள், ஒரு கம்யூனிட்டி அங்கே போய் ஒளிவான். நான் அப்பயே நான் அதில் நினச்சேன், ஒருத்தன் போய் ஒளிகிறாங்க கண்டிப்பாக எனக்கு தெரியும். அங்கே போய் ஒளிஞ்சானா ஃபோனும் நம்மளுக்கு அச்சிச்சு கரெக்டாக. நம்ம எப்போ ஏந்துக்கும் போது நம்மளுக்கு ஃபோனும் இது என்னாச்சு அச்சிச்சு. நான் அப்பயே நினச்சேன் அந்த பக்கம் எவனோ ஒருத்தன் போனான் கண்டிப்பான்னு. இப்போ உள்ளே ஒருத்தங்கிறாங்க, இப்போ நம்ம எதுக்கு பயப்படணும்? போய் தந்தா தானே வருவான் அந்த கம்யூனிட்டியே. ஐயோ பயங்கரமான பயப்படுத்துட்டாங்க. நான் போய் தந்து சரி எனக்கு ஒன்றும் புரியல. இப்போது நம்ம இப்போ என்னாச்சு, அந்த இடத்துல அவன் வெளியே இருந்தான், வெளியே தானே இருந்தான். இப்போ நான் வந்து இது திறக்கறனே, நேரம் அவன் வந்துக்கலாம்ல, வந்து என்னை காப்பாற்றிக்கலாம்ல, யார்ரா நீ அப்படின்னு கேட்டு. ஆ அந்த கம்யூனிட்டி ஆனால் அதை பண்ணவே இல்லையாங்க. அவன் பாட்டுன்னு கம்முன்னு நின்றுங்கிறான். ஐயோ என்னங்க அவன் இன்னும் வரல. அட டேய் மேனேஜர் வாயா, சீக்கிரம் வாடா, நான் மட்டும் தானே தனியாக இருக்கிறேன். ஐயோ என்னங்க இவன் இவ்வளோ நேரம் ஆக்கினுக்கிறான். டேய் சீக்கிரம் வாடா பர்பூக்கி வாயா. எங்கங்க அவன்? ஆளே காணுமே. நானும் குஞ்சி கிஞ்சி பார்த்துனுக்குறேன், எங்கேயுமே இல்லைங்க அவன். டேய் கொஞ்சம் சீக்கிரம் வாடா. இவன் வேறு உள்ளே இருக்கிறாங்க, எப்போ வந்து திறந்து திருப்பி வந்து என்ன பிடிப்பான்னு தெரியலையே. பயமாகுது பயமாகுதே. ஐயோ என்ன பண்ணுறது? திருப்பி போய் பார்த்துட்டா பெட்டில் அங்கே போய் எனக்கு படுக்கிறதும் பயமாக இருக்குதுங்க. எங்கே எங்கன்னா வந்து மேலே கீழே ஊந்துட போகிறான்னு. ஐயோ அடடி மார்கழி மாதம் வேலைக்கு காமிக்குது போலுக்குது அவனுக்கு. ஒரு பொண்ணு தனியாகிறனே, என்னடா வரலாமா உள்ள? அதெல்லாம் இல்லை. நேரம் வந்து உள்ளே ஒளிஞ்சுனுக்கிறான் பாருங்க அவன் ரூம் மாதிரி என்னவோ. ஆடா டேய் ஆ வெறியாகுதே. இவன் வேறு இன்னும் வந்து தொலை மாட்டேன்றாங்க மேனேஜர் வாயன். டேய் சீக்கிரம் வாடா. ஐயோ ஃபோனும் இதில் வேறு பண்ண முடியாது, இது வேறு ஒரு பக்கம் பயமாக இருக்குது எனக்கு. இது வேறு ஃபோன் வேறு அடிச்சிச்சுங்க, அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல, எப்படி அடிச்சிருக்கும்? அது கூட அவன் ரெடி பண்ணியிருப்பானா? ம் எனக்கு ஒன்றும் புரியலையே. இவன் எங்க இன்னும் காணோம்? டேய் ஏன்னா பக் ஆயிடுச்சா? டேய் இப்போதைக்கு வெளியே வேற போக முடியாதான். ஆ அப்பா வந்துட்டான் போல இருக்குதுங்க. டேய் நீ யார் வந்துக்கிறேன்னு எனக்கு தெரியாதா? யார் நீ? ஆ நீ தானே, திறக்கிறேன். என்னடா உந்த வந்து காப்பாற்ற தூக்கு இல்லை. யாரையும் எழுப்பாதீங்கன்னு நான் சொன்னல அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்கிறான். என்கிட்ட வந்து எல்லாரும் சொல்லுங்கிறாங்க, நீ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ பாரு சத்தம் போட்டுனே இருக்கிறாங்க, எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து கெஸ்ட்டெல்லாம் என்கிட்ட சொல்கிறாங்க. நீ என்ன தான் பண்ணின்னுக்கிற? அதே போல் ஏன் அவங்க கண்ணு வந்து ரெட்டாக இருக்குதுன்ற மாதிரியும் கேட்குறான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு காஃபி மிஷின் இருக்குது, அதை சொல்லலாம் இருங்க. நீ என்கிட்ட விளையாடுறியான்னு கேட்குறான். நான் என்னடா விளையாடினேன், என்னடா சொல்லுங்கிற? அது ஏங்க இந்த இடத்துல காஃபி மிஷினே இருக்காதா? ஏ அங்கே இருக்குமேடா காஃபி மிஷினு, என்னடா சொல்லுங்கிற நீ? ஏங்க இங்கே காஃபி மிஷினே இல்லைன்றாங்க இவன். இல்லை இல்லை வா நான் காமிக்கிறேன் வேணா. I hate my job. ஓஹோ இப்போ அந்த இடத்துல காஃபி மிஷின் இல்லைன்னா இவன் ஜாபே விட்டுறானா. நீ வாடா பார்க்கலாம், வாடா காமிக்கிறேன் நான். என்னங்க இவன் பேசினுக்கிறான்? நம்ம அங்கே தானே குச்சோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம், இப்போ உள்ளே போனான் பாருங்க, அவன் வெளியே வரணும் இப்போது எப்படியும். இருங்க அப்படியே பின்னாடியே பார்த்துன்னு போகிறேன், பின்னாடியே பார்த்துன்னு போகலாம், பின்னாடியே பார்த்துன்னு போகலாம். இருங்க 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 இருங்க, அவன் வெளியே வரணும். என்னத்திக்கே வெளியே வரணும். வந்துட்டான்னு நினைக்கிறேன். வரலையா? ஏங்க எங்கங்க அவன் வெளியே வரணுமே என்னத்துக்கு? அங்கே போகிறான், அங்கே போகிறான், அங்கே போகிறான். ஏங்க அவன் வந்துட்டாங்க வெளியே. வந்துட்டு அந்த பக்கம் காடு பக்கம் எங்கே போனாங்க? கம்முனேட்டி எவ்வளோ தைரியம் தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மளே இது பண்ணுகிறான். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி இங்கே ஏங்க எங்கங்க? டேய் டேய் நான் இங்கே தான்டா குச்சேன். டேய் என்னங்க இது? கோ பேக் ரூமுன்றாங்க. டேய் ஆனால் இல்லைடா, என்னடா ஆச்சு இங்கே? இங்கே தானே நான் என்ன I say go back now. ஐயோ நம்மளை வேற போக சொல்கிறான். என்னங்க இவன்? There should be medicine in your room, offer some your relief. Check the tablet by the tally. Okay. ஏங்க என்னங்க இவன்?
ஏங்க எனக்கு ஒன்றுமே புரியலங்க. எவனோ ஒருத்தன் ரூமுக்குள்ளே வந்தான். வந்தவன் அப்படியே இந்த பக்கமாக நடந்து போகிறான் காட்டு வழியாக. இவன் என்னடானா சரி காஃபி மிஷின் இல்லைன்றான், வாடா காமிக்கிறான்னா அந்த இடத்துல நம்ம குச்ச காஃபி மிஷினும் காணோம். நம்ம குச்சமா இல்லையாங்க. அதுக்கப்புறம் தாங்க அந்த மயக்கம் கூட ஆச்சு. இப்போ என்னடானா நீ ரூமுக்கு போ, ரூமில் உனக்கு ஒரு டேப்லெட் டேப்லெட் வச்சுக்கிறேன்றான். எனக்கு வாயை வேறு அப்படியே பொறல்துங்க இவனுக்கு பேசின்னு கத்தலாம். இந்த டேப்லெட் தான் சொன்னான்னு நினைக்கிறான் அவன். இருங்க தண்ணி குடிச்சிட்டு அப்படியே இது பண்ணுவோம். இப்போ இருக்கிறானா இருங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா இப்போ இல்லை, போயிட்டுக்கிறான் அவன். அவன் காட்டு வழியாக நடந்து போனாங்க, நான் பார்த்தேங்க. சரி இருங்க இந்த மாத்திரை நம்ம போடுவோம். ஏங்க எனக்கு எதுவுமே புரியலங்க இப்போது. அப்போ எங்கெங்க போச்சு அந்த மிஷினு? நம்ம அங்கே தாங்க காஃபியே குடித்தோம். அப்போ அவன் செட்டப் பண்ணியிருப்பானா? செட்டப் பண்ணியிருந்தா கூட எப்படிங்க அவ்வளோ சீக்கிரமாக அந்த மிஷினே எப்படிங்க எடுத்துருக்க முடியும்? ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து கோல்மால் ஆடுறானுங்களா? எனக்கு ஒன்றுமே புரியலையேங்க. ஐயோ எனக்கு இப்போ பாருங்களேன் அப்படியே அமைதியாக இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியல. தூங்க கூட இல்லை இப்போது. தெரியுதுங்களா? இப்போ எனக்கு ஒன்றுமே புரியலங்க. மிஷின் எங்கே என்ன ஆச்சு? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டோர் திறந்து இவன் நின்றுன்னு இருந்தான். நான் இங்கே வாடா யாரோ இருக்கிறாங்கடா வந்து காமிக்கிறேன். அப்பயே அவன் காப்பாற்றிக்கலாம். ஆனால் அவன் காப்பாற்றவும் இல்லை. ஏன்? பத்தாத்துக்கு இந்த ஃபோன் வேறு அடிச்சிச்சு. அவன் வேலையே செய்யலைன்னு சொன்னான். என்னதாங்க நடக்குது இந்த ஹோட்டலில்? எனக்கு ஒன்றுமே புரியலைங்க சத்தியமாக. யாரோ ஒருத்தன் உள்ளே வந்தான், உள்ளே வந்து தப்பாக நடந்ததுக்கு பார்க்குறான். கண்டிப்பாக அவன் திருப்பி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குதுங்க. நான் அடிச்சு சொல்லுவேன். இந்த ஃபோன் வேறு அடிச்சிச்சு. எனக்கு வந்து சத்தியமாக எதுவுமே புரியலைங்க. திருப்பி வர எனக்கு ஜன்னல் வழியாக வர பார்க்கறதே வர பயமாக இருக்குது. பத்துன்னு இருக்க முடியும். ஏய் ஏங்க ஃப்ளாஷ் அடிச்சுங்க இப்போது. இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது ஃப்ளாஷ் அடிக்குமே, கன்ஃபார்ம் ஆச்சிச்சு. யாருன்னே தெரியலையேங்க. யாரா? யாரோ ஃபோட்டோ எடுத்தாங்க. ஏய் ஏய் ஏங்க யாருங்க அவன்? நம்ம டோர் விட்டு தான் வரான். ஐயோ யாருன்னே தெரியலையேங்க. என்னங்க ஹலோன்றாங்க. Who is it? Please open the door, I need help. என்னங்க ஹெல்ப் வேணும் இவனுக்கு? நம்ம இருங்க எதுவுமே பேச வேணாம். திருப்பி ஹலோன்றாங்க. Who is it? திருப்பி அது கேட்கலாம் இருங்க. Need your help, please open the door. திருப்பி எதுவும் பேச வேணாங்க. கண்டிப்பாக உள்ளே வந்தான் பார்த்தீங்களா, அவனாக தான் இருப்பான். எனக்கு கன்ஃபார்ம் வச்சு நான் சொல்லுவேன்.
Please leave. என்னை விட்டுறா தயவு செஞ்சு. I just need talk to you. Sure I not a cop. Please go. இல்லை நான் காப். Pretty lady come on. ஐயோ ஏங்க சீக்கிரம் சீக்கிரம் இருங்க இருங்க இருங்க. ஃபஸ்ட்டு இதில் வந்துச்சுல, இதில் போய் ஒளியலாம். ஐயோ சொதப்புதே சொதப்புதே. உள்ளே போடா உள்ளே போடா. சாத்துறா சாத்துறா சாத்து சாத்து சாத்து. உள்ளே வந்து பேசக்கூடாது. எப்பா ஒரு வழியாக உள்ளே வந்து ஒளிஞ்சாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நார்மல் மைக்கில் நான் பேசினுக்கிறேன். தேர்ந்துக்கிறான் பாருங்க எப்படி. ஐயோ டேய் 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 யாரா நீ? எம்மா ஏங்க மார்கழி மாதம் அவனுக்கு வேலையை காமிச்சுன்னுக்குது போலக்குதுங்க. என்னடா ஒரு லேடி இருக்காங்களே. ஐயோ யாருங்க இவன்? வரான் வரான் வரான், டோரை திறக்கிறான், உள்ளே போகிறான். பாத்ரூமில் போய் சவுண்டு கேட்டுன்னு உள்ளே போகிறான். டேய் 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 இது ஒரு விடிவு காலமே இல்லையாடா. டேய் யாருன்னா காப்பாற்றுங்கடா. என்னங்க அந்த தேடு தேடுறான். டேய் ஆ ஏ வந்துட்டாங்க, ஹீரோ வந்துட்டான். ஹீரோ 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 போடுறான். எஸ் சூப்பருங்க. என்னாச்சு முடிஞ்சிச்சா? அப்பாடா முடிச்சிட்டோன்னு நினைக்கிறேங்க. இது எனக்கு ரொம்பவே பயங்கரமான ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து மேனேஜர்கிட்ட வந்து நான் போலீஸ்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னதுக்கு மேனேஜர் வந்து வேணாம் வேணாம் அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, எங்களோட ஹோட்டலோட பேர் வந்து கெட்டுடும் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். எங்கடா இது ஹோட்டல் மாதிரி இருக்குது, பீ ஹோட்டல்ரா இது. சில பேர்லாம் வந்து ட்ரக்குக்கு வந்து அடிமையாக இருந்திருப்பாங்க, அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு சம்பவம்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா டாமி வந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய காரை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துன்னு வந்தாராம். அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க லாங் ட்ரைவ் எங்கேயுமே போகிறது இல்லையாம், அதுலேருந்து ஃப்ளைட்டில் தான் போகிறாங்களாம். உண்மையாலே சூப்பராக இருந்துச்சுங்க கேமு. இதுதான் போல இருக்குது இவங்களுடைய உண்மையான ஒரு இது. நல்லா இருந்துச்சு கேமு. ஆனால் ஒன்று தான் புரியல, காப் மேனேஜர் காப்பாற்றிருக்கிறதுனா ஃபஸ்ட்டே காப்பாற்றிருக்கலாம், ஏன் அவ்வளோ டிலே பண்ணாருன்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டே அவன் வந்துட்டான் இல்லைங்களா உள்ளே, அப்பயே இவங்க சொல்லியிருக்கலாம் உள்ளே ஒருத்தன் இருக்கிறான் என்னை காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி. ஏன் அந்த இடத்துல சொல்லணும்னு தெரியல. அப்புறம் அந்த காஃபி மிஷின் அது எங்கே போச்சுன்னு தெரியல. எனிவே நல்லா இருந்துச்சு game. A game by Royal அப்படின்னு போட்டாங்க. நல்லா இருந்துச்சு உண்மையிலே கேமு. ம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேர்சன் ஹவுஸ் தான் நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.